Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So Thirukkural சீரீஸில் ஆல்ரெடி வந்து ரெண்டு அதிகாரம் வந்து நம்ம முழுமையாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் அதிகாரம் ஒழுக்கமுடைமை, அதுலேயும் பத்து திருக்குறள் முழுமையாக நமக்கு புக்கில் இடம் பெற்றிருந்துச்சு. ரெண்டாவது அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா பொறையுடைமை. ஸோ பொறையுடைமை வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பத்து திருக்குறளுமே வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம மூணாவது அதிகாரம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஊக்கமுடைமை. எப்படிங்க நீங்கள் இதை ஆர்டர் பண்ணுறீங்க, ஒன்று ரெண்டு மூணுன்னு எப்படி நீங்கள் ஆர்டர் வைஸ் கொண்டு வரீங்க அப்படின்னா நம்மளோட புது சிலபஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வரக்கூடிய ஆர்டர் தான். ஸோ அதைப்படி வந்து பார்க்கும்போது ஊக்கமுடைமையில் நமக்கு மொத்தமே நாலே நாலு திருக்குறள் மட்டும்தான் ப்ளேஸ் ஆயிருக்கு ஸ்கூல் புக்கில். ஓகேங்களா? ஸ்கூல் ஸ்கூல் புக்கை படிங்க, பத்தாம் வகுப்பு தரம்ங்கிறதா நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. ஸோ அதை அதை பேஸ் பண்ணி நம்ம மார்க் பண்ணதில் மொத்தமே நாலு திருக்குறள் தான் நமக்கு இருக்குது. இதோட வேர் டு ஸ்டடி எங்கே இருக்குது ஊக்கமுடைமைன்னு கேட்டிங்க அப்படின்னா புது சமச்சீர் ஆறாவது புத்தகம் ஐந்தாவது இயல், அதாவது ஃபுல் புக்காக இருந்தால் ஐந்தாவது இயல், டேர்ம் புக் வச்சுருந்தீங்க அப்படின்னா செகண்ட் டேர்மில் ரெண்டாவது இயல். ஸோ ஃபுல் புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தொன்று, டேர்ம் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் நம்பர் நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? சரிங்க. ஸோ இப்போ ஊக்கமுடைமையை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு கோட் வேர்ட் சொல்கிறேன். என்ன கோட் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஓகேங்களா? சரிங்க. ஊக்கமுடைமைக்கும் ஜப்பானுக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னா ஃபஸ்ட்டு திருக்குறளை ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்க. ஸோ இன்றைக்கான ஃபர்ஸ்ட் திருக்குறள் என்னென்னு பார்த்துருவோமா? உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். என்ன சொல்லியிருக்காங்க? உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். ஸோ அதோட பொருள் என்னன்னு வாசிடுவோமா? ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவை எல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்துவிடும். சரிங்க. இப்போ இந்த திருக்குறள் சொற்பொருள், அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்வேர்ட், இது எல்லாத்துக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகப்போர் நடந்துட்டு இருந்த சமயத்தில் ஜப்பான் வந்து பேரழிவுக்கு உள்ளாச்சு இல்லைங்களா. இது எல்லாமே நம்ம ஹிஸ்ட்ரியில் வந்து படிச்சிருப்போம். ஸோ ஜப்பான் அப்படிங்கிறது அவ்வளோதான். ஜப்பானோட இதாக என்னவாக இருந்திருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்துருப்பாங்க. அவ்வளோதான் போங்க பாய், முடிச்சு விட்டீங்க அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சாங்க. ஆனால் இருங்க பாய் அப்படிங்கிற மாதிரி ஜப்பான் வந்து இப்போ எல்லா நாடுமே உயர்ந்து பார்க்குற அளவில் வளர்ந்து நிற்கிறாங்க இல்லைங்களா. அது எல்லாத்துக்கும் என்னங்க காரணம்? அந்த நாட்டு மக்களிடையே இருந்த ஒரு ஊக்கம். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த ஊக்கமுடைமைக்கும் ஜப்பானுக்குமான ரிலேட்டட் உங்களுக்கு புரியுது இல்லைங்களா. இப்போ பார்த்தா இதுக்கெல்லாம் மிஷினா, அதுக்கெல்லாம் மிஷினா, அட மனுஷங்களை குளிக்க வைக்கிறதுக்கெல்லாம் இப்போ அவங்க மிஷின் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கங்க. ஸோ அந்தளவு வந்து டெவலப் ஆகி நிற்கிறாங்க. ஸோ அப்போ அவங்கக்கிட்ட என்ன இருந்தனால இப்போ எந்திரிச்சு நிற்க முடியுது, பல மடங்கு எந்திரிச்சு நிற்கிறாங்க. அந்த ஊக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தனால மட்டும்தான். இன்கேஸ் அவங்க மொத்தமாக முடிச்சு விட்டீங்க பாய், இனிமேல் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிருந்தா ரொம்ப கீழே போயிருந்துருப்பாங்க. இந்நேரம் அந்த நாடு இருந்திருக்குமானே தெரியாத அளவுக்கு போயிருக்கும். ஆனால் பாருங்களேன், பயங்கரமாக வந்து வந்து நின்றுருக்காங்க. அப்போ அது காரணம் என்னது? ஊக்கம். அப்போ ஊக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நிலையான செல்வம். மற்ற எது இருந்தும் ஊக்கம் இல்லாமல் போச்சுன்னா அதெல்லாம் என்ன ஆயிடும்? அழிந்து விடும். மற்றவை எல்லாம் நிலைத்து நில்லாமல் அழிந்து விடும். சரிங்களா? ஸோ ஊக்கமே இல்லாமல் ஏ என்கிட்ட அது இருக்குது, என்கிட்ட இது இருக்குன்னு சொல்லி ஒரு யூஸும் கிடையாது. இப்போ நான் விழுந்துட்டேன்னா அடுத்து எந்திரிச்சு நிற்கிறதுக்கு என்கிட்ட வந்து அந்த கெப்பாசிட்டி இருக்குங்கிற நம்பிக்கை வேணும், தன்னம்பிக்கை வேணும். அதுதான், அதெல்லாம் தான் என்னன்னு சொல்கிறோம் நம்ம ஊக்கம். தன்னை தானே ஊக்கப்படுத்தி கொள்வது. சரிங்களா? மற்றவங்களாம் கொடுக்குற மோட்டிவேஷனால யாருனாலும் எந்திரிச்சு ஓட முடியாது. நமக்குள்ள நமக்கான மோட்டிவேஷன் இருக்கணும். ஸோ அவ்வளோதான் பேசிக்கான விஷயங்கள் இவ்வளோ தான். சரிங்களா? அப்போ ஊக்கம்ங்கிறதா நிலையான செல்வம். மற்ற எது எல்லாமே இருந்து ஊக்கம் இல்லை அப்படின்னா எதுவுமே நிலைத்து நிற்காமல் எல்லாமே என்ன ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க, அழிந்து விடும். சரி, இப்போ திருக்குறளை படித்து பார்ப்போமா? உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். சரிங்களா? ஊக்கம் அப்படிங்கிறதா நிலையான செல்வம், அது இல்லை அப்படின்னா எல்லாமே நிலைத்து நிற்காம வீழ்ந்துரும் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அடுத்து இன்னைக்கான ரெண்டாவது குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உலை. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவு இலா ஊக்கம் உடையான் உலை. பொருள் என்னங்க கொடுத்துருக்காங்க? தளராத ஊக்கம் உடையவனிடம் ஆக்கமானது தானே வழிகேட்டு கொண்டு செல்லும். ஆக்கம்ங்கிறது என்னதுங்க? ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறது, ஆக்குதல், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ வந்து ஏதோ ஒரு ப்ரொடக்டிவாக இருக்கிறது. சரிங்களா? அப்போது தளராத ஊக்கம், அந்த தன்னம்பிக்கை, அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல், அந்த ஊக்கம்ங்கிறது வந்து தளராத, தளராத அப்படின்னா என்னது? தன்னை விட்டு போகாமல், குறையாமல், டவுன்ஃபால் ஆகாமல் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ அது என்னது? தளராத ஊக்கம் உடையவங்க கிட்ட அந்த ப்ரொடக்டிவ், அந்த ஆக்கமான செயல் அப்படிங்கிற விஷயம் அவன்கிட்டே வந்து வழி கேட்டுட்டு போகுமா. அந்த அளவுக்கு அவனால் வந்து ஊக்கமாக இருக்க முடிஞ்சுது அப்படின்னா அந்த ப்ரொடக்டிவான விஷயமே இவங்கிட்ட வந்து வழி கேட்டுட்டு போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல வராங்க? ஊக்கம் இருந்தால் எதை வேணாலும் சாதிக்க முடியுங்கிற மாதிரி ரீசன்ஸ் தான். அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, திருக்குறள் என்னது? ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. அவ்வளோதான். அடுத்து இன்னைக்கான மூணாவது திருக்குறள், வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. என்னங்க கொடுத்துருக்காங்க? வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. தண்ணீரின் உயரத்துக்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும், ஊக்கத்தின் அளவுக்கு ஏற்ப மனிதர்கள் உயர்வார்கள். ஸோ இப்போ வந்து குளத்துல வந்து தாமரைப்பூ இருக்குன்னா அது என்னதுங்க? த குளம் எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் அதோட வேர் அப்படியே வந்து என்னது மேலே தான் வந்து அந்த பூ வந்து நமக்கு தெரியுது இல்லையா? சரி, அதோட தண்டு அப்படியே மேலே வரையும் வந்து தண்ணிக்கு மேலே தான் வந்து தாமரைப்பூ தெரியுது. அப்போ குளம் அந்த தண்ணி வந்து எவ்வளோ உயரமாக இருந்தாலும் அது வரைக்கும் வளர்ந்து வந்து தான் வெளியே தான் வந்து பூ நிற்கும். சரியா? அதே போல் தான் ஊக்கம் இருக்க மனுஷன் அதே போல் பயங்கரமாக வந்து ஹைட்டாக வந்து வள ஹைட்டாக வளருவான்னா பாடியில் இருக்க ஹைட் கிடையாது, சொசைட்டியில் இருக்க ஹைட்டு. சரிங்களா? ஸோ அதான் எக்ஸாம்பிள், பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் எதை சொல்லலாம், ஜப்பான் தான். அவங்கக்கிட்ட இருந்த ஒரே ஊக்கத்தினால தான் இப்போ மற்ற நாடுகளெல்லாம் வியந்து பார்க்குற அளவுக்கு அவங்க வளர்ந்து நிற்கிறாங்க இல்லைங்களா? அவ்வளோதான். அப்போ வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. ஸோ வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் அப்படின்னா தண்ணியோட அளவுக்கு ஏற்ப மலர் வந்து வளர்ந்து அந்த மலர் சாரி நீர்ப்பூக்கள் வளரும். அந்த மாந்தருங்கிறது யார்? மனுஷங்க. அந்த உள்ளத்து அணையது உயர்வு. ஸோ உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஊக்கத்தின் அளவை பொறுத்து தான் அவங்களும் வளருவாங்க. அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறள். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக அதை வந்து பார்த்துருப்பீங்க. நிறையா பஸ்லலாம் வந்து வச்சுருந்துருப்பாங்க. ஸோ எனக்கு பஸ்ஸில் பார்த்து பார்த்து தான், கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து இது டெய்லியும் நான் பார்ப்பேன். எனக்கு அங்கே பார்த்து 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 பிடிச்சது தான் இது. இந்த முதல் மூணு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உள்ளவது எல்லாம் உயர் உள்ளல். ஸோ நம்மளோட எண்ணம் வந்து எப்போவுமே உயர்வாக வந்து நம்ம எண்ணணும், எண்ணத்தை உயர்வாக யோசிக்கணும். அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுக, எண்ணியதை அடையாவிட்டாலும் எண்ணத்தை கைவிடக்கூடாது. ஆக்சுவலாக அதை படிக்கும்போது எல்லாருக்குமே அப்துல் கலாம் ஐயா தான் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வருவாங்க இல்லைங்களா. ஸோ கனவு காணணும், தூங்கிக்கிட்டே கனவு காண்றது கனவு கிடையாது, அந்த கனவுக்காக நம்ம வந்து ஓடணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவர் நிறைய வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தெரியப்படுத்தியிருப்பார் இல்லைங்களா. எக்ஸாக்டாக நீங்கள் அது கூட ரிலேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னா நம்மளோட எண்ணம் எப்போவுமே உயர்வாக இருக்கணும். நம்மளோட எண்ணம்ங்கிறது எதுக்காக, ஒரு கோல், அது எனக்கு வேணும், அதை நான் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதா நம்மளோட எண்ணமாக வந்து இருக்கும். இலக்கு நம்மளோட இலக்காக வந்து இருக்கும். அதை அடைய முடியலை அப்படின்னாலும் அந்த எண்ணத்தை என்ன பண்ணக்கூடாது, நம்ம கைவிடக்கூடாது. அதுக்காக அடுத்தடுத்த ஓகே இந்த வழியில் நான் வந்து இப்போ குரூப் ஃபோரே நம்ம எடுத்துக்குவோம். என் குரூப் ஃபோரில் நான் பாஸ் ஆகி நான் வந்து போஸ்டிங் வாங்கி வேலைக்குள்ளே போகணும். ஃபஸ்ட் அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆகிட்டேன், சரி அதுக்காக அந்த எண்ணத்தை கைவிடணுமா, விடக்கூடாது. செகண்ட் அட்டம், ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நான் என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணேன் அதை நோட் பண்ணி வச்சுட்டு அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே ரெக்டிஃபை பண்ணணும், சரிப்படுத்தணும் அடுத்த அட்டம்ப்டில். அடுத்த அட்டம்ப்ட்லேயும் ஏதோ ஒரு சில ரீசன்ஸ்னால நான் வந்து ஃபெயில் ஆயிடுறேன்னா அப்போ மூணாவது அட்டம்ப்ட்டுக்கு நான் போகணுமா போகக்கூடாதா, போய் தான் ஆகணும், உள்ளே வந்துட்டோம், இதுதான் என்னோட எண்ணம் இலக்குன்னு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்காக அதை ட்ராப் அவுட் பண்ணணுமா, பண்ணக்கூடாது. அப்போ நான் முதல் ரெண்டு இதில் நான் என்ன தவறுகள் பண்ணணும் அதை எல்லாத்தையும் நான் ரெக்டிஃபை பண்ண பண்ண தான் அடுத்தடுத்த விஷயங்களில் உள்ளே போவோமா மாட்டோமாங்கிறது இருக்குது. சரி நான் ரெக்டிஃபையே பண்ணாமல் அதில் உட்காந்துருந்தா அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ எண்ணுவதை உயர்வாகவும் எண்ணணும், எண்ணி அதை அடைய முடியலை அப்படின்னா எண்ணத்தை கைவிட்டுறக்கூடாது, தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்கணும். சரிங்களா? அப்போ உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அவ்வளோதாங்க. இது வரைக்கும் நம்ம படித்ததுலேயே ஊக்கமுடைமை நல்லா பயங்கரமாக இருக்குது இல்லையா? சரி, இப்போ என்னென்ன நம்ம படித்தோம், நாலு திருக்குறளையும் ஒரு தடவை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருவோமா? உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். அடுத்து என்னது, ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. அடுத்து கடைசி ஒன்று என்னது, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. சரிங்க, இப்போ நம்ம ஊக்கமுடைமை அதிகாரம் புக்கில் என்ன இருக்கோ அதை ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா விருந்தோம்பல் அதிகாரம் வந்து நம்ம படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நான் மீட் பண்ணுறேன். Thank you.